தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள திரு முருகன், அதாவது செந்திலாண்டவர் திரு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடமுழுக்கு விழா நடைபெற இருப்பதை நாம் அறிவோம். அந்த குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்திட வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். இதுக்கு முன்பு கரூரில் உள்ள இந்து அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டு கீழ் இருக்கும் கோயிலில் கட்டாயமாக தமிழில் குடமுழுக்கு விழா நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோயிலில், திருச்செந்தூரில் உள்ள செந்திலாண்டவர் கோயிலில், திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெறவிருக்கிற குடமுழுக்கு விழாவை தமிழ் மொழியில் நடத்திட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி பாசறை சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்ளு கொண்டுள்ளோம். இது சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்றைக்கு மனு அளிக்க வந்துள்ளோம்.
உங்கள் பேர் என்ன?
என்னுடைய பெயர் மு வைகுண்டமாரி, வீரத்தமிழர் முன்னணி, தூத்துக்குடி மாவட்டம்.
நாம் தமிழர்.